அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய வீணா ஒரு வீணை கதையின் தொடர்ச்சி. பகல் வேலையாதலால் நிர்மலா பார்த்து கொண்டே வந்தாள். கார் நகரத்தின் நெருக்கமான தெருவுக்குள் புகுந்து இடப்புறம் இருந்த சிறிய சந்துக்குள் நுழைந்தது. முனுசாமி கதவை திறந்து இறங்கு என்று அதட்டியதும் அவள் சட்டென்று கண்களை துடைத்துக் கொண்டு வெளியே வந்தாள். இனி முரண்டு கொண்டு எதிர்த்து பயனில்லை. அவர்களது பேச்சின்படி நடப்பதாக பாவித்துதான் ஏதாவது ஒரு வழியில் தப்ப வேண்டும். வழி நெடுகிலும் அவள் மனம் கணக்கு போட்டு கொண்டு வந்தது. மூச்சு அடைத்து விடும் போல அந்த சிறு சந்திற்குள் உயரமான புது கட்டடங்கள். ஒரு சிறு இருண்ட நடைக்குள் புகுந்து வலப்புறமாக ஓடிய மாடிப்படிகள் மீது ஏறினார் முனுசாமி. அவள் அவரை பின்தொடர்ந்தாள். அகலமான அலங்காரமாக தெரிந்த பலத்த கதவின் அழைப்பு மணியை அவர் தொட்டதும் பருமனான ஒரு பெண் முகமெல்லாம் சிரிப்புடன் கதவை திறந்து வரவேற்றாள். அண்ணாச்சி, திடீர்னு என்ன இப்படி என்று தமிழில் தொடங்கிய அவளை முனுசாமி கண் ஜாடை காட்ட இந்தி மொழியில் பேசத் தொடங்கினாள் அவள். தமிழ் பெண்ணா வடநாட்டுக்காரியா என்று இனம் காண முடியாதபடி அலங்காரம் செய்து கொண்டிருந்தாள். மேனியெல்லாம் தெரிந்த சிவப்பு நைலான் சேலை, கரேல் என்று டை அடித்த முடியை உயர தூக்கி கொண்டு கொண்டையிட்டு கொண்டிருந்தாள். நடுத்தர வயதை தாண்டிவிட்டவள் என்பதை முகத்து சுருக்கங்கள் பறையடித்துக் கொண்டிருந்த போதிலும் கோவை பழத்தை பிளந்தது போல் செவேல் என்று உதடில் சாயம் மின்னியது. கண்களில் மை வழிந்தது. 16 வயது பெண் அணியும் லோலாக்குகள் காதில் தொங்கின. உள்ளே வம்மா குழந்தை, ஆங்கிலத்தில் பளிச்சென்று அழைத்தாள். அவளது உச்சரிப்பு, பேசிய நயம் எல்லாம் அவள் படித்தவள் போல தோன்றியது. வெளியேதான் தெரு பார்க்க அசுத்தமாக இருந்தது. உள்ளே நுழைந்த நிர்மலா பிரமித்து போய்விட்டாள். அவள் பங்களாவின் முன்னறையைப் போல சரவிளக்கு, கால் புதையும் ரத்தன கம்பளம், டெலிவிஷன் பெட்டி, ரேடியோ பெட்டி, நடராஜர் சிலை அலங்காரமாக வைக்கப்பட்டிருந்தன. அந்த வீட்டின் தலைவி மேல்மட்டத்து ஆசாமியோடு நிர்மலாவின் சிந்தனை கலைந்தது. அவர்கள் இருவரும் கடகடவென்று இந்தியில் பேசினார்கள். ஊன்றி கவனித்து கேட்டபடி அந்த அம்மாள் காட்டிய இருக்கையில் உட்கார்ந்து கொண்டாள். சின்ன குட்டி, பள்ளிக்கூடத்துல படிக்கிறவளாட்டும் இருக்கு, இவளை கொண்டாந்து என்ன செய்வதாக உத்தேசம்? ஹிந்தியில் கேட்டபடி அந்த அம்மாள் ஒரு சோபாவில் பொத்தென்று சாய்ந்து கொண்டாள். முக்காலி மீது இருந்த வெள்ளி கிண்ணத்திலிருந்து ஒரு சிட்டிகை சோம்பை எடுத்து வாயில் போட்டு மென்று கொண்டே முனுசாமி பேசினார். கிருஷ்ணவேணி வர வர ரொம்ப தொல்லை கொடுக்கிறாள். அவளை கழிச்சு கட்டிட்டு இவளை நான் கட்டிக்கிறதா உத்தேசம். அதனால்தான் உன்கிட்ட கொண்டு வந்தேன். சவிதா, நீ எனக்கு உதவி செய்யணும். அண்ணே, முட்டாள்தனமா பேசாதீங்க. கிருஷ்ணவேணி உங்கள் மனைவி, சங்கதி தெரிஞ்சா சுட்டு பொசுக்கிடுவா.
அவள் ஊரறிஞ்ச மனைவியா? சும்மா நடு வீட்டில் தாலி கட்டி ஒரு வீட்டை வாங்கி கொடுத்து உட்கார வச்சிருக்கேன். ஒண்டு குடுத்தனத்துல சிந்தாரிப்பேட்டையில் என்னோட வறுமையில் போராடினாளே பார்வதி, அவள்தான் நான் தொட்டு தாலி கட்டின உண்மையான மனைவி. அவள் முதல் குழந்தையோட போன பிறகு எனக்கு உலகமே வெறுத்து போச்சு. அதனால்தான் இதத்துக்கும் ஒரு சிறு பெண்ணா பார்த்து அழைச்சிக்கிட்டு வந்தீங்களாக்கும், சிரித்தாள் சவிதா. அப்படி செய்ய போய் தான் கிருஷ்ணவேணி கிட்ட வசமா மாட்டிக்கிட்டேன். கழுத்துல தாலியை கட்டினால்தான் ஆச்சுன்னு முரண்டு பண்ணினாள். அதுக்கப்புறம் அவள்கிட்ட கொஞ்சம் பயந்துகிட்டே தான் இருக்க வேண்டி வந்தது. இப்போ அவள் அட்டகாசம் பொறுக்கல. என் வியாபாரத்துல ரொம்ப தலையிடுகிறாள். அண்ணாச்சி, இந்த குட்டி உங்கள் பேத்திக்கு சமமான வயசு பொண்ணு. இதை போய் கட்டிக்க ஆசைப்படுறீங்களே. உன் கவனிப்பில் 2 மாதம் விட்டு வைக்க போறேன். செண்பகம் வீட்டுல இவளை நல்லா அடிச்சு நொறுக்கி விட்டுருக்காங்க. முதுகெல்லாம் ஒரே புண். உங்கள் குடும்ப டாக்டரை கூப்பிட்டு காட்டு. நல்லா சாப்பாடு போட்டு கவனிச்சுக்கோ. அதுக்குள்ள நான் கிருஷ்ணவேணியை ஓரம் கட்டிடுறேன். அண்ணாச்சிக்கு கல்யாண ஆசை வந்துட்டா நான் என்ன செய்ய முடியும்? பத்திரம், இவள் எனக்கு சொந்தமானவள். யாரும் இவள் மேல் விரலை கூட வைக்கக்கூடாது. செலவுக்கு நீ கேட்ட பணம் தந்துடுறேன், சரிதானே? சவிதா தன் கையருகே இருந்த பித்தானை அழுத்த வீடே ஒரு சங்கீத ஒளியில் கலகலக்க மாடியிலிருந்து தடதடவென்று 4 அழகிகள் இறங்கி வந்தனர். மம்மி, கூப்பிட்டீங்களா? யார் இந்த குழந்தை? தெளிவான ஆங்கிலத்தில் கொஞ்சினார்கள். மெல்ல பேச்சு கொடுத்து பேர் ஊர் எல்லாத்தையும் விசாரியுங்கள் என்று ஹிந்தியில் உத்தரவிட்ட சவிதா, சரி அண்ணாச்சி, அப்படியே செய்கிறேன் என்று முனுசாமிக்கு விடை கொடுத்தாள். நிர்மலாவின் மென்மையான கன்னத்தை முரட்டு விரல்களால் மெல்ல வருடிவிட்டு முனுசாமி எழுந்து சென்று வெளியே மறைந்து போனார். என் பெயர் சுகந்தா, இவள் அல்லி, அவள் தாரிணி, அவள் பூரணி என்று முதலில் வந்த மாக்சி சிங்காரி தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டாள். எல்லோரும் 20 வயதுக்கு உட்பட்ட இளஞ்சிட்டுக்கள், அழகு சிலைகள். சேலையில் மினுக்கிய அல்லி நிர்மலாவின் கரத்தை பற்றி கொண்டு மேலே அழைத்துச் சென்றாள். அவளுக்கு என்று காட்டப்பட்ட அந்த நிர்மலாவின் பங்களாவில் இருந்த அவளது அறையை விடவும் மிகவும் நேர்த்தியாக அலங்காரம் செய்யப்பட்டிருப்பதைக் கண்டு அயர்ந்து போனாள் நிர்மலா. அவள் வரப்போவதை எதிர்பார்த்தது போல அலமாரியில் அவள் உடுக்க மேக்சி, சட்டைகள், டிராப்பான்கள், சேலை, ஜாக்கெட்டுகள் எல்லாம் இருந்தன. உடை மாற்றிக்கொள், சாப்பாடு அனுப்பி வைக்கிறேன், பிறகு டாக்டர் வந்து உன்னை பார்ப்பார் என்று சவிதா ஆங்கிலத்தில் சொன்னாள். குளியல் அறையில் முகத்தை கழுவிக்கொண்டு உடை மாற்றிக்கொண்டாள் நிர்மலா.
இனி முரண்டு பிடிப்பதில் பயனில்லை. அவர்களுடன் ஒத்துப்போவதாக நடித்தால்தான் தப்ப முடியும் என்று அவள் மனம் எச்சரித்தது. ஓர் ஊமை வேலைக்காரி தட்டில் நெய் மணத்த பிரியாணியும் தயிர் பச்சடியும் குருமா குழம்பும் கொண்டு வந்து வைத்தாள். அருகில் ஒரு வெள்ளி கூஜா நிறைய சில்லென்ற தண்ணீரும் குடிக்க ஒரு டம்ளரும் கூடவே வைத்தாள். பசி வந்தால் பத்தும் பறந்து போய்விடுமே. நிர்மலாவால் தாங்க முடியவில்லை. பசி கண்களை விரட்ட நெய் வாசனை நாக்கில் நீர் சுரக்க அவசரமாக அள்ளி தின்று தண்ணீரை குடித்துவிட்டு கையை கழுவி கொண்டு வந்து உட்கார்ந்தாள். அந்த சமயம் சவிதாவுடன் ஒரு வயதான டாக்டர் கைப்பையுடன் உள்ளே வந்தார். உங்கள் அண்ணனுக்கு அப்படியா கோபம் வரும்? பரீட்சையில் தோல்வி விட்டுவிட்டால்னு பெல்ட்டால் நொறுக்கி விட்டாரோ? சே, என்ன மனிதன் என்று ஆங்கிலத்தில் பேசியபடி நிர்மலாவை படுக்கையில் குப்புற படுக்கச் சொல்லி முதுகை பரிசோதித்தார். புண் மீது களிம்பு தடவி பஞ்சு வைத்து பிளாஸ்திரி போட்டுவிட்டு நோவும் தெரியாதிருக்க ஒரு ஊசி போட்டார். ஒரு வாரத்தில் சரியாகிவிடும். வடு மாற கொஞ்ச நாளாகும். நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் நாளை வந்து பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டார். அவர்கள் சென்றதும் நிர்மலா எழுந்து வந்து கதவை இழுத்தபோது அது வெளியே பூட்டப்பட்டு இருப்பதை உணர்ந்தாள். இங்கேயும் சிறைவாசம் என்பதை புரிந்து கொண்டபோது அவளுக்கு அழுகையும் துக்கமும் பொங்கிக் கொண்டு வந்தன. படுக்கை மீது வந்து சாய்ந்து கொண்டவள் காதில் அடுத்த அறையில் இருந்த பெண்கள் பேசுவது கேட்டது. அது அல்லியா சுகந்தியா என்று அவளுக்கு இனம் காண முடியவில்லை. ஆனால் பேசியது துல்லியமாக கேட்டது. உனக்கென்ன, நீ நாளைக்கு உன் அலுவலக டைரக்டரோடு கல்கத்தா போற, 5 ஸ்டார் ஹோட்டல், கை நிறைய பணம் என்றாள் ஒரு பெண். போன தடவை நீ உன் அலுவலக மேனேஜரோடு அமெரிக்கா போய்விட்டு வந்தியே, எத்தனை ஃபாரின் சேலை சென்ட் வாங்கிட்டு வந்த? ஒன்னாவது எனக்கு கொடுத்தியா? ஆமாம், உன் மேனேஜருக்கு தான் கல்யாணம் ஆகலையே, உன்னை ஏன் கட்டிக்க கூடாது? இவன்கள் எல்லாம் நம்மை கட்டுவான்களா? உல்லாசத்துக்கு உதவும் துணைகள் நாம். வெறும் மேல் பார்வைக்கு ஒரு வேலை போட்டு கம்பெனியில் வச்சிருக்கான்கள். டைரக்டர், மேனேஜர், மற்ற கூட்டு வியாபாரிகள் என்று எவன் அழைத்தாலும் நாம் துணை கொடுக்க கிளம்பணும். ஆரம்பத்தில் எனக்கு அருவருப்பாதான் இருந்துச்சு, இப்போ மரத்து போச்சு. நிர்மலாவின் நெஞ்சு பயத்தில் படபடத்தது. அவளும் அவளுடைய பள்ளி தோழியும் ஹாஸ்டலில் வார்டன் அம்மாளுக்கு தெரியாது ஒரு புத்தகத்தை படித்தபோது பல திடுக்கிடும் சங்கதிகளை புரிந்து கொண்டார்கள். கால்கேல் என்ற அந்த புத்தகத்தை படித்த பின்னர் அவளுக்கு புரிந்த பால் உணர்வு சங்கதிகள் அவர்களது பாட்டிமார்களுக்கு கூட தெரியாது. இந்த வீட்டில் தங்கியிருக்கும் இந்த 4 பெண்களும் சவிதாவின் பெண்கள் அல்ல. போலியாக அவளை அம்மா என்று கூப்பிடுகிறார்கள். சவிதா அவர்கள் தன் மகள்கள் என்று அறிமுகப்படுத்தினதும் பொய். இது ஒரு கால்கேல் அமைப்பு. இங்கே வந்து இப்போது மாட்டிக்கொண்டிருக்கிறாள்.
அவள் சிந்தனையை துண்டிப்பது போல பக்கத்து அறை பெண் கொஞ்சம் உரத்த குரலில் சொல்லி சிரித்தது துல்லியமாக கேட்டது. இந்த புதுக்குட்டி சாந்தாவை அந்த கிழவன் கட்டிக்க போறானாம். அவளை நம் போல சும்மா வெளியூருக்கு அனுப்ப முடியாதாம். அந்த கிழவனுக்கு எத்தனை ஆசை! கலுக்கென்று சிரித்தபொழுது கோபத்தில் நிர்மலாவின் முகம் சிவந்தது. நெஞ்சு பதறிப்போனாள் நிர்மலா. திடீரென்று அவள் நினைவில் ஒரு நிகழ்ச்சி பளிச்சிட்டது. அப்பொழுது அவள் 7 வயது சிறுமி. ஒரு நாள் இரவு அப்பா ஒரு இளம் பெண்ணுடன் வீட்டுக்கு வந்திருந்தார். முன்னறையில் அவளுக்கு குளிர்பானம் தந்து உபசரித்துக் கொண்டிருந்தார். அழகான அந்த பெண்ணை வியப்போடு நிர்மலா பார்த்தாள். நீ போய் தூங்கு, இங்கே ஏன் வந்த? அப்பா கோபித்துக் கொண்டு அவளை மாடிக்கு விரட்டிவிட்டார். நிர்மலாவுக்கு தூக்கம் வரவில்லை. விளக்கை அணைத்துவிட்டு மெல்ல கதவு இடுக்கு வழியாக பார்த்தபோது அப்பா அந்த பெண்ணை அணைத்து கொண்டு தமது அறைக்குள் சென்று கதவை தாழிட்டுக் கொள்வதை கண்டாள். அன்று இரவு முழுவதும் அவள் ஒருவித கலவரத்தினால் அழுதாள். அந்த செயலின் அர்த்தம் பின்னர் அவள் வளர்ந்த பின் புரிந்தது. பெற்றவர்களின் பாவம் பிள்ளைகளை பாதிக்கும் என்பார்களே, அவள் தந்தை செய்த பாவங்கள் இப்பொழுது அவளை சூழ்ந்து கொண்டு விட்டனவா? சின்னம்மா, என்னை மன்னிச்சுக்கோங்க. உங்கள் நல்ல குணம் தெரியாமல் தப்பு செய்து விட்டேன். எனக்காக முருகனை வேண்டிக்கோங்க. எப்படியாவது இந்த இடத்திலிருந்து தப்பி வந்தால் உங்களோட கூட முருகன் கோவிலுக்கு போய் பாலபிஷேகம் செய்து உங்கள் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டுப்பேன். சத்தியம், இது சத்தியம். துக்கம் தாங்க முடியாமல் அழுதாள் நிர்மலா. விடியற் காலை வேளை. முனுசாமி கார் எழுப்பிய ஒலியை கேட்டு கிருஷ்ணவேணி பரபரப்புடன் வெளியே வந்தாள். அவள் எப்பொழுதும் விடியும் முன்பே குளித்து அழகாக உடுத்தி கொண்டு ஓரளவு ஒப்பனையில் சிங்காரித்து கொண்டு பூஜை அறை விளக்கை ஏற்றி சாமியை கும்பிட்டு விட்டுதான் அடுப்பு அருகில் போவாள். சமையலுக்கு உதவும் வேலைக்கார அம்மா விடிந்த பிறகுதான் வருவாள். அதற்கு முன்னர் அவளுக்கு காஃபி சாப்பிட்டாக வேண்டும். கிருஷ்ணவேணி வாசல் பக்கம் விரைந்தாள். கேட்டின் பூட்டை திறந்து விட்டாள். அவளுடன் கூட ஓடி வந்த 2 நாய்க்குட்டிகளும் மகிழ்ச்சியில் உரத்து குரைத்தபடி துள்ளி கொண்டு ஓடி வந்தன. கார் உள்ளே வர அவை இடைஞ்சலாக இருக்கக்கூடாது என்று அவைகளை தன் இரு கைகளிலும் தூக்கி அணைத்து கொண்டு புன்முறுவலுடன் கணவனை வரவேற்றாள். ஆனால் மனதில் ஒரு கனமான உணர்வு பாறாங்கல்லாக அவளை அழுத்தி கொண்டிருந்தது. ஊர் திரும்ப டிக்கெட் கிடைக்க ரொம்ப பாடா போச்சு என்றபடி அவர் காரை நிறுத்திவிட்டு தனது கைப்பையுடன் இறங்கினார். என்ன மாதிரி நடிக்கிறார் மனிதர், மனதுக்குள் எண்ணிய அவள் அவரை கடைக்கண்ணால் நன்றாகவே கவனித்தாள். அவள் சில வகுப்பு படித்தவள், ஆங்கிலம் ஓரளவுக்கு தெரிந்தவள். மேலும் அவருடன் கூட இணைந்து வாழத் தொடங்கிய இந்த சில ஆண்டுகளில் மனிதரை நன்றாகவே எடை போட்டு வைத்திருந்தாள்.
அவர் எப்பொழுதும் பயண டிக்கெட் எடுக்கும் டிராவல் ஏஜென்சியை தொலைபேசியில் கூப்பிட்டு அவள் ஏற்கனவே கேட்டுவிட்டிருந்தாள். திரு முனுசாமிக்கா? அவருக்கு பம்பாய்க்கு நாங்கள் டிக்கெட் எடுக்கலையே. மறுபக்கத்தில் புதிதாக அமர்த்தப்பட்ட பெண் அலுவலர் உண்மையை சொல்லிவிட்டாள். அதை கேட்டதிலிருந்து அவள் மனம் கொதித்து கொண்டிருந்தாள். எங்கேயோ ஒரு ஓட்டலில் ஒரு இளம் பெண்ணோடு உல்லாசமாக நாளை போக்கிவிட்டு வந்திருக்கிறார் ஆசாமி என்ற ஆத்திரம் உள்ளே கனன்று கொண்டிருந்தது. கடந்த சில மாதமாக அவரது போக்கு அவளுக்கு மிக்க அச்சத்தை கொடுத்தது உண்மை. ஒரு வைர அட்டிகை வாங்கி தர வேண்டும் என்று அவள் வெகு நாளாக கேட்டுக்கொண்டிருந்தாள். இதோ பார், அட்டிகை நகை நகைன்னு இனிமேல் எதுவும் கேட்டியோ நான் பொல்லாதவன் ஆகிவிடுவேன் என்று ஒரு நாள் அவளிடம் கடுமையாக கத்திவிட்டார். ஏன் இத்தனை நேரமாச்சு என்று கேட்டுவிட்டால் கூட அவர் கோபத்திலே கொதித்து போவார். கட்டின பொண்டாட்டி போல ரொம்பத்தான் அலட்டிக்கிற என்று கடுமையாக அவளை சாடவும் செய்தார். சினிமாவில் சேர ஆசைப்பட்டு வீட்டை விட்டு ஓடி வந்து புகைவண்டி நிலையத்தில் மீசைக்காரன் ஒருவன் பிடியில் சிக்கி முனுசாமியிடம் வந்து சேர்ந்தவள் அவள். அவருக்கு அவள் மேல் ஏற்பட்ட ஈர்ப்பு அவளுக்கு நன்மையாகிவிட்டது. சிவப்பு விளக்கு பகுதியில் தள்ளிவிடாது தன் உடைமையாக்கி கொண்டார். அவளது வற்புறுத்தலுக்கு இணங்கி ஒரு கோவிலில் அவள் கழுத்தில் ஒரு மஞ்சள் கயிற்றை கட்டி வைத்தார். அந்த வீட்டை வாங்கி தந்து சகல வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்தார். வீடு, நகை, வங்கியில் பணம் எல்லாம் இருந்தன. ஆனால் அதனால் என்ன பலன்? ஒரே நாளில் அத்தனையையும் தம்மிடம் தரும்படி மிரட்டி பறித்து கொள்ள அவரால் இயலும். வெளியே போ என்று விரட்டி கூட விடலாம். அல்லது வேறு எவரிடமேனும் அவளை விற்றுவிடவும் அஞ்ச மாட்டார். பலவும் எண்ணி அவள் தனது வருங்காலத்தை பயங்கரத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். அவர் குளித்து வேறு உடுத்தி கொண்டு சாப்பாடு மேஜை அருகே வரும் முன் அன்பு மனைவியாக அவளும் இட்லியை அவித்து மிக்சியில் தேங்காய் சட்னியை அரைத்து எடுத்து வந்து பரிமாறினாள். நுரை ததும்ப காஃபியை டம்ளரில் நிரப்பி கொண்டு வந்து வைத்து உபசரித்தாள். அன்பாக பேசி அனுசரணையாக நடக்காவிடில் மனிதர் கந்தல் துணியாக உதறிவிடுவாரே என்கிற திகில். கம்பெனி காரியமாக போயிட்டு பகல் சாப்பாட்டுக்கு வருவேன், ஏதாவது முக்கிய செய்தி இருந்தால் ஃபோன் பண்ணு கெஞ்சலாக அவள் கன்னத்தை கிள்ளிவிட்டு கிளம்பிவிட்டார் அவர். சமையல்காரம்மா வந்ததும் அவளை உள்ளே விட்டு கேட்டை பூட்டிவிட்டு திரும்பிய போதுதான் சற்று தொலைவில் வந்து கொண்டிருந்த அந்த மோட்டார் சைக்கிளை கவனித்தாள். முதல் நாள் விசாரித்து விட்டு போன அதே வாலிபன். அவன் வெள்ளை சட்டையும் ஃபேண்ட்டும் அணிந்து கொண்டு கச்சிதமாக கவர்ச்சிகரமாக கண்களுக்கு விருந்தாக வண்டியை வீட்டு வாசல் முன்னால் நிறுத்திவிட்டு இறங்கி நின்றான். திரு முனுசாமி வந்துவிட்டாரா? நெற்றி மீது புரண்ட தனது சுருண்ட முடியை விரல்களால் ஒதுக்கிவிட்டு கொண்டான். அவளது அழகிற்கும் படிப்பிற்கும் இப்படிப்பட்ட வாலிபன் அல்லவா கணவனாக அமைந்திருக்க வேண்டும். தேவையில்லாத ஆசையினால் அவள் வீட்டை விட்டு ஓடி வந்து ஒரு படுகுழியில் விழுந்து விட்டிருக்கிறாளே.
அந்த வாலிபனை மறுபடியும் ஏற இறங்க பார்த்தபோது முகம் சிவந்து போனாள். மனம் பக் பக் என்று அடித்து கொண்டது. எந்த பெண் இவனை கணவனாக அடைய கொடுத்து வைத்திருக்கிறாளோ? ஏக்க பெருமூச்சு விட்டாள். அவரை தேடிக்கிட்டு இப்படி அவசரமாக மறுபடியும் வந்ததன் காரணத்தை எனக்கு சொல்ல முடியுமா? நன்கொடை சம்பந்தமாகவா அல்லது? மென்மையாக முறுவலித்தபடி மெல்லிய குரலில் கேட்டாள். அவனுடன் சற்று நேரம் பேசிக்கொண்டு நிற்க வேண்டும் போன்றதொரு ஆவல். வக்கீல் அருணின் மூளை பரபரவென்று கணக்கு போட்டது. அந்த அழகான இளம் பெண்ணின் குரலில் தொனித்த பொறுமை அவளது பதவிக்கு ஆட்டம் கண்டிருப்பதை துல்லியமாக தெரிவித்தது. அதை சாதகமாக வைத்துக்கொண்டு அவன் சட்டென்று பேசினான். என் தங்கை சாந்தாவை திரு முனுசாமி காரில் ஏற்றி அழைத்து கொண்டு வந்தாராம். முன்பின் தெரியாத இந்த மனிதர் என் தங்கையை ஏன் அழைச்சிக்கிட்டு வந்தார்? நேற்று இவள் வீடு திரும்பவில்லை. போலீசுக்கு தகவல் கொடுக்கும் முன் அவரை நேரில் கேட்டு என் தங்கச்சியை அழைச்சிட்டு போக வந்தேன். அழுத்தமாக கூறிவிட்டு வெளிரி போன அவள் முகத்தை வேடிக்கையாக பார்த்தான். உங்கள் தங்கச்சிக்கு என்ன வயசு இருக்கும்? பள்ளிக்கூடத்து சிறுமி. ஏன் கேட்குறீங்க? அவள் மனம் சற்று லேசாகியது. முனுசாமியின் மற்ற வியாபாரங்களை பற்றி அவள் நன்கு அறிவாள். மேலும் அவள் தன் நிலைமையை ஒழுங்கு செய்து கொள்ளும் முன் அந்த மனிதரை காட்டி கொடுக்க முடியாதே. அவள் துரோகம் செய்துவிட்டதை அறிந்தால் மனிதன் அவள் கழுத்தை திருகி வாழை மரத்தடியில் புதைத்து விடுவாரே. என் வீட்டுக்காரர் வெளியூர் போயிருக்கிறார். வர ஒரு வாரம் ஆகும் என்று முன்பே சொன்னேன். பிறகு வந்து நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. ஊரில் உள்ள பள்ளிக்கூட சிறுமிகளுக்கு கார் சவாரி கொடுக்க அவருக்கு பொழுது கிடையாது. வியாபாரத்தை கவனிக்கவே நேரமில்லாது அவர் அலைகிறார் பாவம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் போலீசுடன் வந்து வீட்டை சோதனை போட்டுக்கலாம். யாரோ சொன்ன தவறான தகவலை வச்சுக்கிட்டு கண்ணியமானவங்க வீட்டில் வந்து நீங்கள் கண்ணா பின்னான்னு பேசுறது தப்பு. கொஞ்சம் கோபமாக பேசிவிட்டு அவள் உள்ளே திரும்பிவிட்டாள். குப்பென்று வியர்த்த முகத்தை சேலை தலைப்பில் அழுத்தி துடைத்து கொண்டு மாடிப்படி ஏறி அவரது அறைக்கு ஓடினாள். தனிப்பட்டு இயங்கும் அவரது தொலைபேசியில் அவரை அவசரமாக அழைத்து சங்கதியை சொன்னாள். ரொம்ப கெட்டிக்காரி, நல்ல வேலை செய்தாய். நான் எச்சரிக்கையோடு இருப்பேன். 2 வாரத்துக்கு நான் டெல்லிக்கு போய்விட உத்தேசிக்கிறேன். நீ வீண் கவலைப்பட வேண்டாம். போனை வைத்தார். தலையை சொரிந்து கொண்டு சில நிமிடம் சிந்தித்தார். பிறகு தொலைபேசியில் சாந்தா அம்மாளை அழைத்தார். இந்தா சாந்தா, பெண்ணுக்கு ஒரு அண்ணன் இருக்கிறான். அவன் எப்படியோ கண்டுபிடித்து என் வீடு வரை தேடிக்கிட்டு வந்துட்டான். அதனால் நான் 2 வாரம் டெல்லியில் இருப்பதாக முடிவு செய்திருக்கிறேன். அதுவரை நீ அந்த பெண்ணை பத்திரமாக பார்த்துக்க. காயம் மாறி ஒரு மாதத்தில் அவள் தெம்பு அடைஞ்சிடுவாள். அதுக்குள்ளார நான் கல்யாண ஏற்பாட்டை முடிச்சிடுவேன். மைனர் பெண்ணை கடத்திட்டு வந்ததாக ஏதாச்சும் தகராறு வந்தால் அவளை என் மனைவியாக்கிக்கிட்ட பிறகு அவள் அண்ணன் அழைச்சிக்க பிரியப்பட மாட்டான்.
கௌரவமான குடும்பத்து பயனாட்டமா தோணுதாம் வேணி சொல்லுச்சு. அதனால மேற்கொண்டு அவனால் எதுவும் செய்து குடும்ப பெயரை நாசப்படுத்திக்க விரும்ப மாட்டான். எதுக்கும் அந்த பொண்ணுகிட்ட என்னை பத்தி நல்ல வார்த்தைகள் சொல்லி வை. அன்பா கவனிச்சுக்கோ. உன் 4 மகளும் இதில் தேர்ந்தவர்களாச்சே. அண்ணே, கெட்டிக்காரத்தனத்தில் உங்களை மிஞ்ச முடியுமா? கலகலவென்று சவிதா மறுபுறத்தில் சிரிக்க, அதன் எதிரொலியாக இந்த புறத்தில் முனுசாமி அட்டகாசமான குரலில் உரக்க நகைத்தார். போலீஸ், அண்ணன்மார்கள், பெற்றோர்கள், காதலர்கள் என்று எத்தனை பேரை அவர் இதுவரை சமாளித்திருக்கிறார். இந்த பள்ளி சிறுமி சங்கதி ஒரு கொசுவுக்கு சமானம். எண்ணி எண்ணி சிரித்தார். குளித்துவிட்டு நரேந்திரன் சுத்தமாக உடுத்தி கொண்டு சோப்பு மணம் முன்னால் வீசி பராக் கொடுக்க முன்னறைக்குள் நுழைந்தான். அங்கே வீணா, அருண், சுந்தரம் மூவரும் அமர்ந்திருந்தனர். சுவர் ஓரமாக பழனி காவல் தெய்வம் போல கை கட்டி நின்று கொண்டிருந்தான். அவனுள் எரிச்சல் மூண்டது. வீடு, அதனுள் உள்ள சொத்துக்கள் அத்தனையும் நியாயப்படி அவனுக்கும் அவன் தங்கைக்கும் சேர வேண்டிய சொத்துக்கள். அவைகளின் சுகத்தை அவனிடமிருந்து தட்டி பறித்து அனுபவிக்க வந்திருப்பது போல அந்த மூவரும் 3 இருக்கைகளில் சாய்ந்தபடி அடிக்குரலில் பேசிக் கொண்டிருந்ததை அவனால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. வாங்க உட்காருங்க, உங்களிடமும் தகவலை சொல்லிவிட்டு போகத்தான் வந்திருக்கிறேன், அருண் அழைத்தான். நரேந்திரன் தாடை இறுகி போனான். எரிமலையாக மனதில் கோபம் மூண்டு கொண்டு வந்தது. நானும் தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். 3 நாளாக போகிறது. உண்மை தகவல் எதையும் நீங்கள் சேகரித்ததாக தெரியலையே, ஏளனமாக கேட்டான். இன்னொரு இருக்கையில் தொப்பென்று சாய்ந்து கொண்டான். நீங்கள் பம்பாயிலிருந்து வந்ததிலிருந்து உங்கள் தங்கை காணாமல் போனதை பற்றிய பழியை மற்றவர்கள் மேல் போட முயல்கிறீர்கள் ஒழிய எந்தவிதமான ஒத்துழைப்பையும் தரவில்லையே. போலீஸையும் அழைக்கக்கூடாது, நாமே தேடி போக வேண்டும் என்றால் இது சாதாரண சங்கதி அல்லவே. நீங்க தான் பெரிய துப்பறியும் சிங்கம் போல தினமும் பல தடவை இந்த வீட்டுக்குள் வருவதும் போவதுமாக காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. மிஸ்டர் நரேந்திரன், அருண் நம் வீட்டுக்கு தானே வரவில்லை. நான் தான் அவர் தந்தையின் உதவியை தேடிக்கிட்டு போனேன். அவர் ஊரில் இல்லை. அவரது உதவியாளராக பணிபுரியும் அருண் கூட புறப்பட்டு வந்து உதவ முன் வந்தார் என்றார் சுந்தரம் அவசரமாக. தெரியும், உருமினான் நரேந்திரன். மிஸ்டர் அருண் நம்ம வீட்டுக்கு காஃபி டிஃபன் சாப்பிடவா வந்து அலைகிறார்? மேலே என்ன முடிவு எடுக்கலாம் என்று மற்றவர்களின் ஆலோசனையை கேட்கத்தான் இங்கே வருகிறார். நீ எதுவும் உருப்படியாக யோசனை சொல்லாவிட்டாலும் வீண்வாதம் பண்ணி சங்கதியை குழப்பாதே, கடினமான குரலில் வீணா அதட்டினாள். நரேந்திரன் முகம் சிவந்து போனான். எத்தனை திமிரு விளக்கு! பக்கபலமாக 3 ஆண்கள் துணை இருக்கிறார்கள் என்ற ஆணவத்தில் கருணாகரனே அதட்ட பயப்படும் தோளுக்கு மிஞ்சி வளர்ந்துவிட்ட மகனை மற்றவர்கள் முன்னிலையில் பச்சை குழந்தையை மிரட்டுவது போல.
பற்களை நரநரவென்று கடித்தான். வெளியே கொட்ட முடியாத வார்த்தைகளை விழுங்கிக் கொண்டு அவளை வெறுப்புடன் பார்த்தான். தெரியும் எனக்கு, உங்களுக்கு இவன் மேல் ஏன் இந்த பரிவு என்பது புரிகிறது. என் தந்தையின் விதவை என்று வெள்ளைப்புடவையில் வேஷம் கட்டிக்கொண்டு கள்ளத்தனமாக இவனை பார்த்து முறுவலிப்பதும் காஃபி பலகாரம் தந்து உபசரிப்பதும் எதற்காகன்னு விளங்கலையா? இப்படி ஒரு சாகசம் செய்துதானே என் தந்தையை கைக்குள் போட்டு இத்தனை சொத்துக்களையும் சுருட்டி கொண்டு. அவன் மனதிற்குள் குமுறிய எண்ணங்களை அவனது பார்வையில் ஓரளவு வீணா புரிந்து கொண்டாள். அவள் நெஞ்சு ஆத்திரத்தில் துடித்தது. கூண்டுக்குள் அடைப்பட்ட பச்சை கிளி போல அவள் அந்த பங்களாவுக்கு தலைவி என்ற தகுதியில் வந்து சிக்கிக்கொண்டு வெளியேற வகையின்றி தவிக்கும் ஒரு வேதனை போதாது என்று கருணாகரன் பெற்ற செல்வங்கள் இரண்டும் அவளை எப்படி சித்திரவதை செய்கின்றன. எல்லாம் அவளது சிற்றன்னையின் பேராசையால் விளைந்த மோசம். இல்லை இல்லை, தந்தை இறந்து போய் தவித்த குடும்பத்தை காத்து அவர்களை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவளது இலகிய மனம் எண்ண முயன்றது. அவளது வாழ்க்கையை நாசம் செய்துவிட்டது. அதெல்லாம் பற்றி இப்பொழுது நினைத்த என்ன பயன்? இந்த பொடிப்பயல் நரேந்திரன் லேசுப்பட்டவன் இல்லை. உண்மையிலேயே தங்கை மீது பாசமும் பரிவும் இருந்தால் பதறிப்போய் தேடும் முயற்சியில் அருணுடன் கூட கலந்து கொண்டிருப்பானே. இவன் மனம் உண்மையில் என்னதான் நினைக்கிறது? வீட்டை விட்டு வெளியேறி போன தங்கை செத்து ஒழிந்து விட்டால் அவள் பங்கு சொத்தும் தன்னை சேர்ந்து சேர்ந்து விடும் என்று கணக்கு போடுகிறானா? பாவி! அவள் மனம் பலவாறு எண்ணி பதைபதைத்தது. 2 தினங்களாக அவள் அலுவலகத்திற்கும் தொழிற்சாலைக்கும் போகவில்லை. அந்த மேற்பார்வை பணியை அவளுக்கு பதில் சுந்தரம் செய்து கொண்டிருந்தான். அதற்கு காரணம் இருந்தது. ஒரு சமயம் நிர்மலா பணக்காரரின் மகள் என்பதை அறிந்து அந்த கடத்தல் கூட்டத்தினர் அவளை ஈடாக வைத்துக்கொண்டு சில லகரங்களை அவளது உறவினரிடமிருந்து கறந்து விடலாம் என்ற எண்ணத்துடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டால் வீட்டோடு இருந்து வீணாதானே அந்த பொறுப்பை ஏற்று அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். நரேந்திரனையே முற்றிலும் நம்பிவிட்டு அவள் வெளியே போக முடியாது. தங்கை உயிர் போனால் போகட்டும், பணம் தர முடியாது என்று அவன் கருணையின்றி ஒரு சமயம் மறுத்து விடலாம். பின்னர் அந்த பழி பாவம் எல்லாம் அவள் தலையில் தானே சுமத்தப்படும். அருண் சொல்லிக் கொடுத்த யோசனைப்படி அவள் வீட்டை விட்டு, அதுவும் அவளது முன்னறையை விட்டு அதிகம் அந்த பக்கம் இந்த பக்கம் அசையவே இல்லை. தொலைபேசியில் ஏதாவது சங்கதி வராதா என்று காத்திருந்தாள். தனது கடைசி முயற்சியும் தோல்வியடைந்ததை பற்றி அருண் கூறிய போது அவர்கள் அனைவரும் கவலையில் ஆழ்ந்து போனார்கள். திருமதி முனுசாமி தந்த தகவல் படி அவள் கணவன் வெளியூர் போயிருந்தது உண்மையானால் கூடவே கட்டாயம் நிர்மலாவை அவர் கடத்திச் சென்றிருப்பார். இனி விளக்கம் தேவையில்லையே.
இத்தனை நேரம் நிர்மலா சிவப்பு விளக்கு பகுதியில் விற்கப்பட்டிருக்கலாம். தொழிலை துவக்க வற்புறுத்தப்பட்டு இம்சைப்பட்டு கொண்டிருக்கலாம். அருண் விவரித்த போது வீணாவின் கண்கள் ஈரமாகி போயின. ஒரு செல்வ சீமானின் அருமை மகளுக்கு இப்படியா ஒரு விபத்து ஏற்பட வேண்டும்? மிஸ்டர் அருண், எதற்கும் உங்கள் உறவினரான அந்த போலீஸ் அதிகாரியை கலந்து ஆலோசித்துவிட்டு வந்து உடனடியாக தெரிவியுங்கள். மேற்கொண்டு நாம் ஏதாவது அவசர முடிவு எடுத்தாக வேண்டும். இல்லாவிட்டால் பேச முடியாது. அவள் துயரத்தில் தடுமாறினாள். நிர்மலாவை போன்ற பள்ளி சிறுமியை, உலகத்தை பற்றி அதிகம் அனுபவத்தில் தெரியாத பேதையை, சுகபோகத்தில் வாழ்ந்த பச்சிளம் பாவையை, உலகத்திலேயே மிக மட்டமாக எல்லோராலும் அருவருப்புடன் நோக்கப்படும் அந்த வியாபாரத்தில் ஈடுபடுத்துவது அக்கிரமம். உடல் பதறிப்போனாள். நிர்மலா அவள் மகள் அல்ல. அவளை ஏமாற்றிவிட்டு வேடிக்கை பார்க்க சதி செய்த பொல்லாத பெண். இருந்தாலும் அவள் ஒரு சிறுமி. வெளிச்சமான வருங்காலம் அவளுக்கு இருந்தது. எல்லாவற்றையும் நாசம் செய்துவிட்டு. அம்மா, எதுக்காக கண் கலங்குறீங்க? அருணின் உறவினர் மகாலிங்கத்தை நானும் அவருடன் கூட போய் பார்த்து அவர் ஆலோசனைப்படி காரியங்களை மேலே தொடர்வோம். பயப்படாதீங்க, முயன்றால் வெற்றி கிடைக்காது போகாது, ஆறுதலாகச் சொன்னார் சுந்தரம். நீலிக்கண்ணீர் வடித்து நிர்மலாவுக்காக ரொம்ப ஆதங்கப்படுகிறாளோ தனக்குள்ளே குமைந்தான் நரேந்திரன். அருணும் சுந்தரமும் உடனடியாக கிளம்பினார்கள். ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி மகாலிங்கத்தின் மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்தது. முனுசாமி அன்கோ என்ற புண்ணாக்கு வியாபாரம் செய்யும் கடையில் போய் விசாரித்தால் மொத்த வியாபார கிடங்கை தேடி நகரத்துக்குள் அருணும் சுந்தரமும் காரில் விரைந்தனர். முனுசாமியா? அவர் ஊரிலே இல்லையே. வர 2 வாரங்களுக்கு மேலாகும். புண்ணாக்கு அதிக அளவில் தேவைப்படுகிறது என்றால் நீங்களே நேரில் 20ஆம் தேதி வாக்கில் வந்து அவரிடம் கேளுங்கள். வாங்கவோ விற்கவோ எங்கள் யாருக்கும் அதிகாரம் கிடையாது என்று கையை விரித்தார். தலைப்பாகை கட்டி பட்டை நாமம் போட்டுக்கொண்டு மேஜை மீது அடுக்கான ஃபைல்களுடன் உட்கார்ந்திருந்த கடையின் தலைமை கணக்கர். மறுபடியும் ஏமாற்றமா என்று ஏக்கமான உணர்வில் கீழ் உதட்டை கடித்து கொண்டு காரில் ஏறினான் அருண். இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.